வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. GNANAKKAN NEWS channel நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமாக மாறட்டும். இந்த ஆன்மீக உலகத்தில் இந்த வருடம் அப்படிங்கிறது வந்து ஒரு மாயை தான். காலம், நேரம், இதெல்லாம் ஒரு மாயை தான். ஏன்னா ஆன்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் எடுக்கும் கையில் எடுக்கும்போது நம்மளுக்கு கால அளவே கிடையாது, நம்மளுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இந்த புத்தாண்டுங்கிறது வந்து ஒரு தொழில் ரீதியாகவோ அல்லது வந்து ஒரு ஒரு உற்சாகமூட்டும் வகையில் என்ன சொல்லுவோம், ஒரு சில பேருக்கு போன வருஷம் ஒரு தொழில் நல்லா இல்லாதவங்க இனி இனி பிறக்க போகிற வருஷம் நம்மளுக்கு நல்லதாக பிறக்கும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை ஏற்படுத்திக்கிறக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியாக ஒரு இலக்கை வச்சுக்கிறதுக்கு தான் இந்த பெருசாக அந்த கேலண்டர் இயர் உதவிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் சிறப்பாக நடக்கட்டும், அதையும் நாம் தொழில் ரீதியாக வெற்றி அடைவோம். ஞானக்கண் நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா இனி உலக அரசியல் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் நடக்கக்கூடிய அரசியல் விஷயங்களை மனவள கொலை, அதாவது அருள் தந்தையினுடைய கருத்துக்களோட கலந்து ஆய்வு செய்து அந்த நல்ல விஷயங்களை உலகத்து அரசியலில் இருக்க உலக அரசியல் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ உலக அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக சொல்கிறது வந்து குளோபல் வார்மிங் தான். இயற்கை பேரழிவு நடந்து கொண்டிருக்கிறது. பெருவெள்ளம், நிலநடுக்கம், எரிமலை கொதிப்பு, சில இடங்களில் பஞ்சம், இந்த மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது இது ஒரு பக்கம் ஒரு பயத்தை மக்கள் மத்தியில் ஒரு பயத்தை ஏற்படுத்துது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உலகப்போர், அதிகார வர்க்கத்தினுடைய உலகப்போர் நடந்துட்டுருக்கு. உலகப்போருக்கு உண்டான முயற்சிகளை நடத்தி செஞ்சிட்ருக்காங்க. ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் போர் வந்துச்சு, அதுவே ரொம்ப நாள் ஆகுது. திரும்பவும் அதற்கு துணையாக வந்து இஸ்ரேல் பாலஸ்தீன வாரும் இணைஞ்சிருச்சு. இனி அடுத்து எந்த நாட்டில் எந்த கண்ட்ரி அடுத்தது ஆரம்பிக்க போகிறாங்கன்னு தெரியல. இப்படியோ இன்னும் ரெண்டு கண்ட்ரி சேர்ந்துச்சுன்னா, இன்னும் ஒரு மூணு நாலு கண்ட்ரியில் போர் நடந்துச்சுன்னா கிட்டத்தட்ட அதுவும் ஒரு உலக போர் தான். இந்த உலகத்தில் ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த அவதார் படம் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காட்சி இருக்கும். அது வந்து என்னன்னா ஒவ்வொரு உயிரும் வந்து இன்னொரு உயிரோட தொடர்புடையதாக இருக்கும். எல்லாமே கனெக்டிவிட்டி, ஸ்பிரிச்சுவல் கனெக்டிவிட்டியில் இருக்கும். ஒரு மரமாக இருந்தாலும், ஒரு விலங்காக இருந்தாலும், ஒரு மனிதனாக இருந்தாலும், எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சரி, அந்த ஸ்பிரிச்சுவல் கார்டு இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றோட தொடர்பு படுத்தி அந்த பூமியில் வாழும் அந்த உலகத்தில். அது அது முழுக்க முழுக்க பூமிக்கு உண்மையானது தான், பூமிக்கு உகந்தது தான். நம்ம எல்லாரும் ஒரு கனெக்டிவிட்டியில தான் இருக்கோம். உயிர் எல்லாமே உயிருள்ள பொருட்கள் தான். நாம் வந்து எதுவுமே உயிரற்ற பொருட்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது.
அது உயிர் இருக்கு, உயிர் துடிப்பு இருக்கு இல்லைன்னு சொல்லி நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. எல்லாமே அணுக்களின் கூட்டு தான். அணுக்கள் அப்படின்னாவே அது உயிர் தான். அணுக்களின் கூட்டுகள் தான் எல்லாமே. எல்லா பொருளும் நம்மளை சுற்றி இருக்கிறதெல்லாம் அணுக்களின் கூட்டு தான். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல நாம் எல்லாரும் எதிரோ தொடர்பு போட்டுட்டு இருக்கோம். இது மனோ ரீதியாக உணர்வு ரீதியாக நாம் நிறைய ஆராய்ச்சியான விஷயங்கள்லாம் நம்ம நுணுங்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இனம் புரியாத ஒரு துக்கத்துக்கு நம்ம போகிறது, இனம் புரியாத ஒரு சந்தோஷத்துக்கு நம்ம வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் எல்லாருமே அனுபவப்பட்டிருப்போம். ஸோ இதெல்லாம் என்ன நினைக்கிறீங்க? எங்கேயோ ஏற்படுற ஒரு மாசான ஒரு துன்ப அலையும் ஒரு மாசான இன்ப அலையும் நம்மளை வந்து மோதுது. அதுதான் உண்மை. நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு உயிரினத்தையே முழுசாக நீங்கள் அழிக்கலாம். ஆஸ்திரேலியாவிலலாம் ஒரு ரெண்டு மூணு வருடங்களுக்கு பின்னாடி எத்தனையோ ஒட்டகங்களை சுட்டு கொன்னாங்க. இப்போது பன்றி வகைகளை முழுசாக அழிக்கணும்னு சொல்லி அதையும் சுட்டு கொண்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எந்த உயிரினத்து மேலே கையை வச்சாலும் எந்த உயிரினத்து மேலே கையை வச்சாலும் அதற்கேற்ற விளைவு எந்த எல்லாருக்கும் வரும். மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, இந்த பூ பூமியில் வாழக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் அந்த பாதிப்பு ஏற்படும். இந்த பூமியில் எங்கு அழிவு ஏற்பட்டாலும் அந்த அழிவில் சரிபாதி பங்கு அனைவருக்கும் வரும். அதனால் நாம் எங்கேயும் நடக்குது பிரச்சனை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அறிவு சார்ந்த அறிவில் உயர்ந்தவர்களுக்கு வந்து இது சிறப்புன்னு நம்ம சொல்லிட முடியாது. சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்களே இருப்பாங்க, அவங்க துன்பப்பட்டுட்டு இருப்பாங்க, நிறைய பிரச்சனை இருப்பாங்க, அவங்க சொல்ல முடியாத கஷ்டங்களை பட்டிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து அஃபெக்டாக இருக்காது. எப்போ அந்த விஷயத்தை அவங்க உங்களுக்கு சொல்கிறாங்களோ அப்போ உங்களால் தாங்கிக்க முடியாது, ரொம்ப உடஞ்சிருவீங்க. ஸோ இதுதான் எந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியாது எங்கேயோ நடந்துட்டு இருக்கு, அதனால் வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணலாம். அந்த விஷயம் நம்மளுக்கு தெரிய வரும்போது நம்ம மன பாதிப்பு அடையும். இப்போ எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா போர் குற்றங்கள் செய்து அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்க்கும்போது கேட்கும்போது நம்மளுக்கு மனம் வருத்தப்படுது இல்லைங்களா? அது போன்று தான் வச்சுங்களேன். அதே மாதிரி இந்த உலகத்தில் நல்ல விஷயங்களும் இல்லையா, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. நாம் இப்போ இப்போ எல்லாமே பொதுவாக பார்க்கும்போது இந்த உலகத்தில் கெட்ட விஷயங்களை மிகைப்படுத்தி சொல்கிறாங்க, நல்ல விஷயங்களை சொல்கிறதே இல்லை. அங்கே இன்னொரு விஷயம் போய் சொன்னால் மக்களுடைய மனோநிலை இன்னைக்கு எப்படி மாறி இருக்கு, மா மாறி இருக்குன்னு சொல்லக்கூடாது, மாற்றி இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். திரைப்படங்களையும் செய்தி சேனல்களையும் சோசியல் மீடியாவிலும் தொடர்ச்சியான வன்முறைகள் காட்சிகள், ஒரு என்ன சொல்றது, மனிதன் மனிதனாக மாறுவதற்கு மனவளக்கலைன்னு மகரிஷி சொல்லியிருக்காரு. ஆனா மனிதனை மிக மனிதன் நிலையிலிருந்து மோசமான நிலைக்கு சென்று கொண்டு தான் அவன் பார்க்கறதா இருந்தாலும் சரி, கேட்கறதா இருந்தாலும் சரி, எல்லாமே அதை போன்றுதான் இருக்கு. அப்ப என்ன ஆகும்னா பழக்க பதிவு, ஒரு சில விஷயங்களை திரும்ப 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 கேட்க கேட்க பழக்க போகுது. அதான் சொல்றாங்களே, எதை நினைக்கிறாயோ அதுவாக மாறுவாய் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்து நம்ம கெட்ட விஷயங்களை கேட்கும்போது, கெட்ட விஷயங்களை பார்க்கும்போது நிறைய நாமளும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி கரப்ட் ஆகிறோம்னு வச்சுக்கல, கண்ட கண்டாமினேஷன் ஆகிறோம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் தெளிவுபடுத்தி நம்ம வாழ்க்கையில் மேன்மை பெறக்கூடிய முயற்சியில் தான் நம்ம தொடர்ந்து இனிமேல் பயணிக்க போகிறோம். இனிமேல் எந்த நியூஸ் வந்தாலும் அந்த நியூஸ் நியூஸை வந்து ஸ்பிரிச்சுவல் வேல நம்ம பார்க்க போகிறோம், ஆன்மீக ரீதியாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த உலகப்போர் ஏன் வருது, இந்த சாரி இந்த யுக்ரைன் ரஷ்யா போர் என்ன எதனால் வருது, பாலஸ்தீனம் இஸ்ரேல் போர் என்ன எதுக்காக நடந்து கொண்டு இருக்கு, இப்போ இயற்கை சீற்றங்கள்ல எதை என்ன மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது எல்லாருக்கும் எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா மகர்ஷி எல்லா விஷயத்துக்கும் சொல்லிட்டாரா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனால் எல்லா விஷயத்துக்கும் ஒரே ஃபார்முலா தான். இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் ஒரே ஃபார்முலா தான். அது என்ன ஃபார்முலானா செயல் விளைவு தத்துவம். செயலுக்கேற்ற விளைவு, செயலுக்கேற்ற விளைவு நல்லதாக இருப்பின் நல்லது, தீயதாக இருப்பின் தீயது. That's all. அது வந்து அதுவும் ஒரு இன்ப துன்ப உணர்ச்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி பாலஸ்தீனம் பாதிக்கப்படுறதுக்கும் இஸ்ரேல் பாதிக்கப்படுறதுக்கும் செயல் விளைவு தத்துவங்கள் வந்து அடிப்படையாக இருக்குது. அதே மாதிரி ரஷ்யா யுக்ரைன் போர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா யுக்ரைன் பாதிக்கப்படுதுன்னா யுக்ரைனுடைய செயல் விளைவு தத்துவமும் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கு. இந்த உலகத்தில் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, செயல் விளைவு தத்துவத்திலிருந்து செயல் விளைவு தத்துவத்திலிருந்து யாராலும் தப்பிக்க இயலாது. சரிங்களா? அது நிறையா நம்ம தொடர்ந்து இந்த விஷயங்களை நாம் ஆராய்ச்சி பண்ணுறோம். இன்றைக்கி புத்தாண்டில் முதல் வீடியோவாக போகணுங்கிறதுக்காக இந்த வீடியோவை தயார் செஞ்சுருக்கோம். இனி தொடர்ந்து தினமும் இந்த ஞானக்கண் நியூஸில் சிறப்பு செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும். அனைவரும் தொடர்ந்து இந்த gnanakann நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். புது புதுவான ஆன்மீக நுணுக்கங்களும் சில ரகசியங்களும் உங்களுக்கு இந்த காணொலி மூலம் வழங்க இருக்கிறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி. வாழ்க்கை வளமுடன்.